அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்னிங் எந்திரிச்சோன்னே ஆல்ரெடி நான் உண்டியல் பிரிச்சிருந்தேன்ல, அந்த வீடியோ போட்டிருந்தேன்ல, அதோட தான் ஸ்டார்ட் ஆச்சு இன்றைக்கி மார்னிங்கு. அவங்க அக்காவை கூட்டிகிட்டு வர சொன்னால் மேடம் போய் கூட்டிகிட்டு வர போகிறாங்க. ஏன்னா அவங்க உண்டியலை தானே பிரிக்கிறோம், அதனால தான். பாப்பாவுக்கு வந்துட்டு என்ன கிஃப்ட்டு வாங்கினேன் அப்படின்ற வீடியோ தான் இது. அப்புறமா கொஞ்சம் எமர்ஜென்சி ஒர்க்குக்காக ஊருக்கு போக வேண்டிய வேலை இருக்கா, அதையும் அப்படியே இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். உண்டியலில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மந்த்ஸ் சேர்த்து வச்ச காசு தான். எவ்வளோ இருந்துச்சுன்னா 6800 ரூபாய் இருந்துச்சு. 6800 ரூபா தான். அதை வந்துட்டு என்ன கிஃப்ட், 800 ரூவாயா 400 ரூவாயான்னு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு சடனாக. 6000 ரூபாய்க்கு மேலே தான் இருந்துச்சு. அதில் பாப்பாவுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம், நான் வந்துட்டு பாப்பாவுக்கு ரிங்கு அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் கடைக்கு போனேன். ஆனால் ரிங் கலெக்ஷன் அவ்வளோவா நல்லாவே இல்லையா, சரி குட்டியாக ஏதாவது கம்மல் வாங்கி கொடுக்கலாம். அஃப்ரீனுக்கு வந்துட்டு பிரேஸ்லெட் வாங்கணும் தான் ரொம்ப நாள் ஆசை. இன்ஷால்லா வந்துட்டு அதுக்கெலாம் நிறைய காசு ஆகும்ல, அது நெக்ஸ்ட் பர்த்டேக்கு இன்ஷால்லா நம்ம வந்துட்டு ஏர்ன் பண்ணி வாங்கி கொடுக்கலான்னு இருக்கேன். அப்புறம் நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்காக சாப்பாடு வாங்கிட்டு எல்லார்ட்டையும் அப்படியே கொடுத்தாச்சு. அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. அப்படியே கடைக்கு போயிட்டு கம்மலும் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த இயரிங் தான் வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா 1 கிராமை விட கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா காசும் நான் போட்டேன். எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு 4000 கிட்டே வந்துச்சு. அவங்க அத்தா கொடுத்தாங்க. அதோட வாங்கிட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. இந்த இயரிங் தான். இயரிங் நல்லா இருக்கான்னு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம ஆஃப்ரின் அம்மாவோட பர்த்டே கிஃப்ட்டு இதுதான். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதனால் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்ல, அதனால தான். அன்றைக்கே பார்த்தீங்கன்னா ஊருக்கு கிளம்ப வேண்டிய வேலை இருந்துச்சு. அதனால் எல்லாத்தையும் வந்துட்டு எடுத்து வச்சுட்டு நானும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டேன். ஊரில் பார்த்தீங்கன்னா என்னையை விட்டுட்டு வந்துடுவாங்க ஆஃப்ரின் அத்தா. ஒரு 4 டேஸ் மட்டும் நான் ஊரில் இருந்துட்டு வர வேண்டிய வேலை இருக்குது. கொஞ்சம் ஒர்க் இருக்கிறனால போகிறேன். அஃப்ரா குட்டியை மட்டும் கூட்டிகிட்டு போகிறேன். அஃப்ரீன் அம்மா வந்துட்டு அம்மா வீட்டில் இருப்பாங்க. அங்கே போர் அடித்து அண்ணன் வீட்டுக்கு போயிடுவாங்க. அங்கே ஆலியா குட்டி இருக்காங்களா, அவங்க கூட விளையாண்டுட்டு இருப்பாங்க. சொன்ன மாதிரி அஃப்ரா குட்டி எப்போ வளருவாங்களோ, நம்ம எமர்ஜென்சி ஒர்க் போகும்போது குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு அலைச்சலாக இருக்கும்ல. நான் ஒரு 1 or 2 டேஸில் அந்த வேலை முடிஞ்சிரும்னு நினச்சேன். பட் முடியாதனால நான் ஸ்டே பண்ண வேண்டியதாக ஆயிடுச்சு. பஸ்ஸில் தான் புக் பண்ணியிருந்தோம். அதுக்காக தான் ஆட்டோ புக் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. போகும்போது மேடம் கைஸ் வச்சுட்டு தான் போகணும், ஏன்னா பிள்ளைய விட்டுட்டு போகிறோம்ல, அதனால் அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி ஆம்னி பஸ்ஸா, அதை பார்த்தாலே எனக்கெல்லாம் வாமிட் வந்துடும். என்ன பண்ணுறது, இந்த ஊருக்கு போகிறத நினச்சா இதான் ஒரு கஷ்டம். இந்த வாமிட் எடுக்கிறவங்களுக்கு மட்டும் இது ஒரு கஷ்டமாகவே இருக்கும். பர்த் வேறு மேலே போட்டிருந்தாங்க, நம்ம சடனாக போட்டனால மேலே தான் கிடச்சிச்சு. அப்புறம் குட்டி வந்துட்டு எந்திரிச்சு நிற்கிறது என்ன பயமாக இருக்கும் கொஞ்சம். அவங்க தூங்குற வரைக்கும் அப்படியே பார்த்துட்டே இருந்துட்டு காலையில் மாமி வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா ரிலேட்டிவ் ஒருத்தவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்காங்களா, அவங்கள பார்க்க போகணும். அதுக்காக காலையிலே ரெடி ஆயாச்சு. போயெல்லாம் தூங்குறது அந்த பழக்கம்லாம் கிடையாது. சரி நைட் தூங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு ஆட்டோக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் இந்த வால் ஸ்டிக்கர் இருக்குல்ல, அதை வந்துட்டு சேஞ்ச் பண்ணுங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நானே பார்த்தீங்கன்னா அதை சேஞ்ச் பண்ணலான்னு தான் இருந்தேன். ஏன்னா அது அவ்வளோவா நல்லா இல்லை. பிச்சு பார்த்தா பிக்கவும் வர மாட்டேங்கிச்சு. சரி அது மேலேயே நம்ம வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு பிச்சுட்டு புதுசாக வந்துட்டு ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டிடலான்னு சொல்லிட்டு இருக்கேன். இது வந்துட்டு எங்கள் மாமியார் வீட்டுக்கு எதுக்கு இந்த பூனை வளர்க்குறாங்க, பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. இந்த வீட்டிலலாம் வளர்ப்பாங்கல்ல அந்த மாதிரி பூனை தான். நல்லா வெள்ளை வெள்ளைன்னு நல்லா குளிக்க வச்சு புசு புசுன்னு காய வச்சிட்டு இருந்தாங்க. அதை அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்துட்டு நம்ம வீட்டோட ரெண்ட்டு தான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, சொல்ல மாட்டிங்களா சிஸ்டர், சொல்ல மாட்டிங்களா சிஸ்டர்னு சொல்லிட்டு. நம்மளோட வீட்டோட ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா 10,000க்கு மேலே தான். நான் வந்து பார்த்தீங்க என்னோட என்ன சொல்கிறது, என்னோடய சம்பளத்தில் அஃப்ரீனாத்தா எனக்கு கொடுக்குற காசுலேருந்து நான் 6,000 மட்டும்தான் கொடுப்பேன். மீத காசு வந்துட்டு அஃப்ரீனாத்தா போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால எனக்கு ப்ராப்ளம் இல்லைன்னு வைங்களேன், என்னோடய பட்ஜெட்டில் இடிக்கும்ல, அதனால தான். அவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஸ்பேசியஸாக இருந்துச்சுன்னா பாப்பா விளையாடுறதுக்கு, அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, சம்டைம்ஸ் நைட் டியூட்டி போயிட்டு வந்தால் ரெஸ்ட் எடுக்க ஈஸியாக இருக்கும்ல, அதுவும் இல்லாமல் பாதுகாப்பாகவும் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடு பிடிச்சிருந்தாங்க. அம்மாவுக்கு தான் கொஞ்சம் கஷ்டம், தூரமாக இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். மற்றபடி என்ன, நம்ம வாடகை கொடுக்க போகிறோம், இதில் சொல்கிறதுல என்ன இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்குது இந்த வீடுமே பார்த்திங்கன்னா மஷாலா ரொம்ப என்ன சொல்கிறது அமைதியாக இருக்குது, நல்லா இருக்குது. அப்படியே ஊருக்கு வந்துட்டு நம்ம ரிலேட்டிவையும் பார்த்துட்டு அவங்க வீட்டில் போன தடவை வந்தப்போ பார்த்தீங்கன்னா இந்த மல்லிகைப்பூ செடியில் கொஞ்சோண்டு மல்லி தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த செடி ஃபுல்லாகவே அடுக்கு மல்லி எம்புட்டு பூத்துருக்கு பாருங்களேன். அது அப்படியே இப்படி தானே இருக்குது, ஆனால் விரிஞ்சு அப்படியே ரோஸ் மாதிரியே இருந்துச்சு. ஸ்மெல்லும் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்துட்டு நேற்று பறிச்ச பூவை இன்றைக்கி கட்டி கொடுத்தாங்க, அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. எவ்வளோ குட்டி செடி பாருங்களேன். இந்த மாதிரி ஒரு 4 செடி வச்சாலே நம்ம என்ன சொல்கிறது வெளியிலலாம் வாங்கவே தேவையில்ல. நேற்று பறிச்ச பூவில் வந்துட்டு எனக்கு கட்டி கொடுத்தாங்க. செம்ம வாசனையாக சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான். அப்புறம் நிறையா கொஷின் கேட்டிருக்கீங்க. இன்ஷால்லா வந்துட்டு நான் வீடியோ போடுறேன். ஊருக்கு வந்தனால நான் வீடியோவும் அவ்வளோவா எடுக்கவே இல்லை. எனக்கே மூட் ஆஃப் ஆயிடுச்சு. ஒரு 2 நாளில் நம்ம போயிடுவோம்னு நினச்சிட்டு இருந்தோமே, இப்போ வந்துட்டு ஒர்க் ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு அப்படி நம்ம வேறு விட்டுட்டு வந்துட்டோம்ல. அதனால் அங்கே நல்லா ஜாலியாக தான் இருக்காங்க மேடமு. இருந்தாலும் நமக்கு வந்துட்டு மனசு கேட்காதுல்ல, அதனால் வீடியோ எடுக்க முடியல. இருந்த வீடியோலாம் அப்படியே வந்துட்டு மேட்ச் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். சீக்கிரமாக இங்கே வேலை முடிச்சுட்டு போயிட்டு நம்ம வீட்லேயும் வேலை இருக்குது. வீடையுமே ப்ராப்பராக வந்துட்டு செட் பண்ணணும், ஒரு ஸ்டாண்ட்லாம் வாங்கணும், நிறைய மாதிரி இந்த மாதிரி பல வேலை இருக்குது. ஊர்லேருந்து கட்டில் எடுக்கணும். ஹோம் டூர் நிறைய பேர் போட சொல்கிறீங்க. இன்ஷால்லா வந்துட்டு ஹோமை நல்லா செட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டோட டூர் போட்டுடலாம். அவ்வளோதான்.